ஹாய் மக்களே, நீங்கள் இந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் நைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. Full and full natural. அது மட்டும் இல்லை, இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்திலே உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கு தக தகன்னு தங்கம் மாதிரி பல பலன்னு இருக்குங்க. பார்க்குறதுக்கு எல்லாருமே கேட்பாங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க, ஃபேஷியல் பண்ணிங்களா, பார்லர் போனீங்களா இப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க இது. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஃபேஸும் நல்லா பளபளன்னு மாறிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். காலங்காலமாக நம்ம வந்து பயன்படுத்திட்டு வர இந்த பச்சை பயிரை தாங்க இதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் பச்சை பயிர் தானா, இதை தான் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுவோமே அப்படின்ட்டு. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. பச்சை பயிறு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதை நல்லா தண்ணி விட்டு மொதல் கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா அழுக்குகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நாட்டு பச்சை பயிராக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற விட்டுறலாம். ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு அரை பதத்துக்கு ஊறிடும். அந்தளவுக்கு நமக்கு ஊறினா போதும். இது கூடவே இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா பொட்டுக்கடலை தாங்க. அதாவது நம்ம சட்னிக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த பொட்டுக்கடலையை தான் எடுத்திருக்கேன். முழு பொட்டுக்கடலையாக இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்களா, அந்த கடலையை தான் நான் எடுத்திருக்கேன். இதுவும் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையும் ஒரு ரெண்டு மணி நேரம் சேர்த்து ஊற வச்சிடலாம். ரெண்டும் சேர்ந்து ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமேட்டு நல்லா க்ளீனான மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு
பொட்டுக்கடலையும் ஊற வச்சுருக்க பச்சை பயிரையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். பயிர் வந்து நமக்கு ரொம்ப நேரம் ஊற வச்சுருந்தா தான் நல்லா ஊறி இருக்கும். நசுக்குனோம்னா உடப்படும். ஆனால் இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கோம். அந்த அளவுக்கே நமக்கு ஊறினாலே போதும். இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாமல் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சது பத்தாது, நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணோம்னா உங்களுக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் நல்லா க்ளீனாக நமக்கு வடிகட்டி நல்லா ப்யூராக நமக்கு வரணும் அப்படின்னா ஒரு கிளாத் போட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா இறுக்கி பிழிஞ்சு நம்ம இந்த ஜூஸை நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதை ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இந்த மாதிரி பிழிஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா க்ளீனாக கிடைக்கும் அந்த ஜூஸ் வந்து. அப்போ தான் நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கிறது.
இந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு பொருளை நம்ம முக்கியமாக சேர்க்க போகிறோம். அது சேர்த்திங்கன்னா தான் நமக்கு வந்து இந்த க்ரீம் வந்து கெட்டு போகாது. நம்ம இது வந்து ஒன் வீக்குக்கு யூஸ் பண்ணவும் முடியும். பாருங்கள், நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம ஹீட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. இன்னும் கூட நமக்கு நல்ல ஒரு க்ரீமியாக ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு பொருள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சள் தூளை வந்து ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதில் ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வரும். பாருங்கள் இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா க்ரீம் மாதிரி வந்துருச்சு. நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மஞ்சள் நிறம் வந்து நமக்கு வராது. ரொம்ப கம்மியாக மஞ்சள் நிறம் இருக்கும். நார்மலாக குழம்பு மஞ்சள் தூள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டார்க்காக கலர் கிடைக்கும். ஆனால் இது வந்து நம்ம ஆலோவேரா ஜெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கனால ஃபேஸ்லாம் அந்தளவுக்கு மஞ்சள் கலர் வந்து பிடிக்காது. தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே வந்து நம்ம முக்கியமாக ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு காஃபி பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த காஃபி பவுடரை எதுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபேஸில் இருக்க பிளாக் டாட்ஸ் எல்லாம் எடுத்து ஃபேஸை வந்து க்ளீனாக கிளியராக மாற்றி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்தாச்சு. நமக்கு செம்மையான ஒரு க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. ஒன் வீக்குக்கு இந்த க்ரீமை தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு கிளாஸ் பாட்டிலில் இதை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டப்பிலலாம் போட்டு வைக்காமல் நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கோங்க. இப்போ நான் இது எல்லாத்தையுமே ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இதை அப்படியே நான் என்னுடைய ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு என்னுடைய ரிசல்ட்டையும் நான் அதை காட்டிடுறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆண்கள் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ நமக்கு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த க்ரீமை எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
பார்த்தோன்னே நீங்கள் சொல்வீங்க, அக்கா உங்கள் ஃபேஸ் ப்ரைட்டாக தானே இருக்குது அப்படின்ட்டு. இவ்வளோ நாள் கழித்து இப்போ தாங்க இந்த அளவுக்கு என் ஃபேஸை வந்து ப்ரைட்டாக மாற்றிருக்கேன். மூணே நாளில் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு ப்ரைட்டாக மாறி இருக்குது பாருங்கள். அதுக்கு இந்த க்ரீம் தாங்க காரணம். செம்மையாக என் ஃபேஸை வந்து செம்மையாக சூப்பராக மாற்றிருக்கு. எந்த ஒரு பிளாக் டாட்ஸும் இல்லாமல் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக ஆக்கியிருக்கு பாருங்கள் இந்த க்ரீமை. இப்போ என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டும் உங்கள்கிட்ட காட்ட போகிறேங்க. செம்ம சூப்பராக என் ஃபேஸ் மாறி இருக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அதான் நினச்சேன், உடனே உங்களுக்கு நான் இந்த க்ரீமை பற்றின விவரங்களை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது பொய்யே கிடையாதுங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான பதிவு. இதை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் என் ஃபேஸில் ஃபுல்லாக ஒரு நாலு டைம் எடுத்து அங்கங்கே அப்ளை பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஜென்டலாக மசாஜ் மட்டும் மைல்டாக கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நான் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு என் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். இன்னும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்துச்சுங்க என் ஃபேஸை பார்த்துட்டு, இந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. நம்ம ஜென்டலாக அப்ளை பண்ணியாச்சு. எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது தெரியுங்களா? ஃபேஸில் வந்து நான் இப்போ க்ரீம் அப்ளை பண்ண மாதிரியே தெரில பாருங்கள். டெய்லி நீங்கள் நைட்டில் இந்த க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு காலையில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இப்போ பா பாருங்கள், பத்து நிமிஷம் தான் விட்டுருந்தேன். ஃபேஸை வந்து நான் தொடச்சி காட்டுறேன், எப்படி வித்தியாசம் இருக்குன்றதை மட்டும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபேஸ். கொஞ்சம் கூட நான் ஃபேஸில் க்ரீம் அப்ளை பண்ண மாதிரியே தெரில பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபேஸ். நான் வாஷ் பண்ண கூட இல்லை, ஆனால் ஃபேஸ் வந்து செம்மையாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். வெறும் பத்து நிமிஷத்தில் தான். கண்டிப்பாக இந்த க்ரீமை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படியே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது என் ஸ்கின்னு.
சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஃபேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட் கொடுத்துருங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னையாலே நம்ப முடியல. அதனால தான் வெளியில் வந்து நான் வெளிச்சத்தில் இந்த வீடியோவை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரும். செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை வந்து நான் த்ரீ டேஸாக யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட். ஃபேஸில் இருக்க கரும்புள்ளியாக இருக்கட்டும், கண்ணை சுற்றி கருவளையமாக இருந்தாலும் சரி, ஃபேஸில் அதாவது பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருந்தாலும் கூட அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடுது. செம்ம ரிசல்ட் கொடுக்குது. ஃபேஸ் அவ்வளோ ஒரு ஷைனிங் பல பலன்னு இருக்குது பாருங்கள் ஃபேஸ். நான் ஃபேஸில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். Okay, thank you. See, bye.